என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த மங்கள வெள்ளிக்கிழமை நாளில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்து தங்கியிருக்கப் போகின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் என்னுடைய வெற்றி வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடியே நீ மனம் விரும்புகின்ற உறவு, அதாவது உன்னுடைய மனம் தேடுகின்ற உறவிடம் இருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய மனது அதிகமாக யாரை பற்றி சிந்திக்கின்றதோ அவர்களும் உன்னை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டிருப்பார்கள் என்று அர்த்தம். உன்னால் அவர்களை தேடிக்கொண்டே இருக்க முடிகிறது என்றால் அவர்களும் உன்னை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்கின்ற உணர்வினை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் உன்னை ஈர்க்க வேண்டும் என்றால் அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். நீ நினைக்கின்ற உன்னுடைய அத்தனை எண்ணங்களும் அந்த விஷயத்தின் மீது இருக்கும் பொழுது அது உன் பக்கமாக ஈர்த்து கொண்டு வரும் என்பதுதான் விதியாகும். என் பிள்ளையே, அதுபோலத்தான் நீ விரும்புகின்ற உறவை பற்றி நீ அதிகமாக எண்ணங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனைகள் முழுவதுமே அவர்களை சுற்றியதாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, அவர்கள் உன்னை தேடி வராமல் இருந்து விடுவார்கள் என்று எண்ணி விடாதே. ஒருவேளை உனக்கே அவர்களை பற்றிய நினைப்பு குறைந்து விட்டது அல்லது அவர்களை பற்றிய எண்ணங்கள் குறைந்து விட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, அவர்கள் உன்னை தேடி வருவதில் சற்று தொய்வு ஏற்பட்டுவிடும். நீ தெளிவாக இருக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்கும் என்பதனை என் குழந்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே நீ தேடுகின்ற அந்த உறவை பற்றிய எண்ணங்கள் மட்டும்தான் உனக்குள் அதிகமாக இருக்கின்றது. இதனாலோ என்னவோ சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரியாமலேயே போய்விடுகின்றது. அதற்கு என் குழந்தை, உன் வாழ்க்கையில் மற்ற விஷயங்களின் மீது கவனம் செலுத்தாமல், உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய கவனம் செலுத்தாமல் நீ அந்த உறவை பற்றி மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அப்படியே ஒரு செயலை நீ செய்ய தொடங்கினாலுமே உன்னால் முழுமையான ஈடுபாட்டினை அதில் கொடுக்க முடியவில்லை. நீ கலங்கி போய்தான் நின்று விடுகின்றாய்.
உனக்கு அந்த நேரத்தில் என்ன தோன்றுகின்றது தெரியுமா? அம்மா, இந்த ஒரு உறவு மட்டும் என் வாழ்க்கையில் எனக்கென்று நிரந்தரமாகிவிட்டால் எனக்காக இருக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாவற்றையுமே நான் மீட்டெடுத்து விடுவேன் என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த நினைப்பிற்கு பலனாகத்தான் இன்று இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அந்த உறவிடமிருந்து நல்ல செய்தியினை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். என் தங்கமே, எல்லோருக்குமே அத்தனை சுலபமாக தான் நினைத்த விஷயங்கள் எல்லாம் உடனடியாக நடந்து விடுவது கிடையாது. ஏகப்பட்ட கஷ்டங்களை பார்த்து விட்ட பிறகுதான் ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் தனக்கானதை பெறுகின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, உனக்கு நீ கேட்டதை நான் உடனடியாக கொடுக்க துணிகிறேன் என்றால் உனக்கு அந்த விஷயத்தின் மீது இருக்கின்ற ஈடுபாடு மிகவும் அதிகமாக இருக்கின்றது. நீ எப்பொழுதுமே மனதிற்குள் வைத்திருக்கின்ற எண்ணங்களினால் மிகவும் அதிகமாக மனம் நொந்து போய்விடுகின்றாய். நீ நினைத்ததை சாதித்து காட்ட முடியாமல் உன் வாழ்க்கை ஒரு வட்டத்திற்குள்ளேயே முடங்கி கிடந்து விடுகின்றது. இது ஒன்று மட்டுமே உலகம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நினைத்து கொண்டிருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உன் கைகளில் கொடுக்காமல் விட்டு விடுவது முறையற்றது அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் நீ கேட்ட விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்று நான் பல முயற்சிகளை செய்து இன்று அதில் வெற்றியும் கண்டு உனக்கான நல்ல செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா? எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உன்னோடு உடன் இருப்பது, எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன்னோடு உடன் நிற்பது, சந்தோஷத்தில் உடன் வராவிட்டாலும் ஒவ்வொரு கஷ்டத்திலும் உனக்கு உடனிருந்து உனக்காக நான் இருக்கிறேன் என்று நல்ல வாக்கு கொடுப்பது, எப்பொழுதும் உனக்கு நல்ல ஆறுதலை தருவது, இவர்களை கண்டாலே நம்முடைய கஷ்டங்கள் பாதி தீர்ந்துவிடும் என்று நினைக்க வைப்பது, இப்பேற்பட்ட உறவாக நீ நினைக்கின்ற உறவு இருக்கும் என்றால் நிச்சயமாக அவர்களிடம் இருந்து உனக்கான நல்ல செய்தி இன்று வந்துவிடத்தான் போகின்றது.
மாறாக என் பிள்ளை, நீ மட்டும்தான் அவர்கள் மீது உயிரை வைத்திருக்கின்றாய். அவர்களுக்கு பெரிதளவில் ஈடுபாடுகள் இல்லை என்றால் என் தங்கமே, நீ இதுபோன்று இத்தனை கஷ்டப்படுவதில் எந்த லாபமும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு அம்மா சொல்கின்றபடி உன் வாழ்க்கையில் உனக்கான அடுத்த கட்ட விஷயங்களை நோக்கி நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ பார்த்தால் உனக்கு கிடைத்திருப்பது அத்தனை பெரிய கஷ்டமல்ல என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சில சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையை பலவிதமாக புரட்டி போடும். அந்த நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்பாயானால் எல்லாமே உன்னை தானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகிறாய் என்றால் ஒரு முறைக்கு பல முறை நீ யோசித்திருக்க வேண்டும். நீ அப்படி யோசித்திருந்தால் உன்னுடைய எண்ணங்கள் அவர்களை நிச்சயமாக பாதிக்கும். அப்படி யோசிக்காமல் நீ மட்டுமே தனியாக நின்று கொண்டு இதுதான் அன்பு, இதுதான் வாழ்க்கை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ தவறினை செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா இப்படி சொல்கிறாள் என்று நினைத்து வருந்தக்கூடாது. மாறாக அதிலிருக்கின்ற உண்மை என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மையான விஷயங்கள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதற்காக மட்டுமே இருக்க வேண்டும். மாறாக என் பிள்ளை, தேவையில்லாத விஷயத்தில் நீ தலையிடுவதன் மூலமாக உன் மீது அக்கறை இல்லாத ஒருவருக்காக நீ உன் வாழ்க்கையில் பாதி நேரத்தை செலவிடுவதன் மூலமாக உனக்கான நல்ல நேரத்தையும் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை யாரேனும் வேண்டாம் என்று உதறிவிட்டால் நீ அவர்களை திரும்பிக் கூட பார்க்க நினைக்க மாட்டாய். ஆனால் அப்படி இருந்தும் இந்த ஒரு உறவின் மீது உனக்கு இத்தனை அன்பு இருக்கிறது என்றால் உன் பக்கம் இருக்கின்ற அந்த நியாயத்தை நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய அன்பை அவர்களும் புரிந்து கொண்டு நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றார்கள். அவர்கள் உன்னை தேடி வருவதற்கான நல்ல செய்தி நிச்சயமாக இன்று யார் மூலமாவது உனக்கு கிடைக்கப் பெறும். அல்லது அவர்களிடத்திலிருந்தே உன்னை தேடி நல்ல செய்தி வந்துவிடும்.
என் பிள்ளை, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை, இனிமேல் எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவை கிடையாது. உனக்கான இந்த வாழ்க்கையில்தான் முழுமையான சந்தோஷம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அது அப்படியே நல்லபடியாக நடக்கும். எந்தவித கஷ்டங்களும் உனக்கு வந்து விடாது. மனமகிழ்ச்சியோடு இன்றைய நாளை எதிர்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.